வணக்கம். நன்னிலம் தச்சன்குளம் மகா மாரியம்மன் கோயிலோட தீமிதி திருவிழா காட்சி ஃபுல்லாக இருக்குது. மறக்காமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க.
பார்வதி தேவி எப்படி இருக்கின்றாரோ அதே போல இல்லத்தை நடத்தக்கூடிய பராசக்தியினுடைய தைரியத்தோடு இல்லற வாழ்க்கையிலே நடத்தக்கூடிய பெண்கள் மூன்று பாகமாக. காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் விண்ணப்பம் கொடுத்துட்டாங்க, தீயணைப்பு படையினர் இங்க வந்துடணும். அதே மாதிரி இங்கே நடக்கக்கூடிய
மூங்கி கம்பு மேல நிக்கிறீங்க, நிறைய பேர் ஏறி நிக்கிறீங்க, அதான் தாங்காது. கீழே இறங்கிடுங்க. சைட்ல மூங்கி கம்பு மேல யாரும் ஏறக்கூடாது. மூங்கி கம்பு தாங்காது. அதுக்காக தீமினி மிதிக்கிற நீங்க கொஞ்சம் பொறுமையா வாங்க. பாஸ்டா வந்து விடக்கூடாது, பத்திரமா இருக்கணும். ஒரு ஒருத்தரா விடுங்க. தீ மிதிக்கிற நீங்க ஒரு ஒருத்தரா விடணும். புடிச்சு தள்ளுவாங்க, ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஒரு ஒருத்தரா விடுங்க. அப்படியே வழி விட்டுருங்க. எல்லாரும் நேரா இங்கதான் வருவாங்க, கோயில் வந்து வருவாங்க. தள்ளுறீங்க, தள்ளாம பாருங்க. மூங்கி மூங்கி தள்ளக்கூடாது. பார்த்து பொறுமையாங்க. இந்த லேடிஸ் எல்லாம் தீ மிக்கிற நீங்க இந்த புடவையெல்லாம் கரெக்டா எடுத்து கட்டிக்கணும். லேடிஸ் நிறைய பேர் தீ மிக்கிறீங்க, புடவையெல்லாம் கரெக்டா எடுத்து கட்டிக்கணும். கட்டிக்கிட்டு தான் தீ மிக்கணும் கரெக்டா. வழியில யாரும் நிக்காதீங்க. மீண்டும் மீண்டும் அதுக்காக சொல்றோம், லேடிஸ் தீ மிக்கிற நீங்க புடவையெல்லாம் பத்திரமா எடுத்து கட்டிக்கணும். கட்டிக்கிட்டே பொறுமையா தீ மிச்சுவாங்க.
அவர் மண்டை தான் மறைக்குது.
அந்த மூங்கி கம்பு மேல நிறைய பேர் ஏறி நிக்கிறீங்க, அங்கெல்லாம் நிக்காதீங்க. மூங்கி கம்பு தாங்காது. மூங்கி கம்பு நிறைய பேர் அணைக்கிறீங்க. மூங்கி கம்பு யாருமே பிடிக்க கூடாது, அது தாங்காது. அது ஒரு ஒருத்தரா வாங்க, ஒரு ஒருத்தரா விடுங்க. கொஞ்சம் பார்த்து நின்னுங்க. வழியில யாரும் நிக்காதீங்க. அப்படியே வரிசையா வந்துகிட்டே இருப்பாங்க. வழியில யாரும் நிக்காதீங்க. நிறைய பேர் தீ மிதிக்கிறாங்க, வரிசையா வந்துகிட்டே இருப்பாங்க. வழியில யாரும் எட்டி பார்க்க கூடாது. யாரும் எட்டி பார்க்காதீங்க. நேரா இங்கதான் வருவாங்க. வரிசையா வந்துகிட்டே இருப்பாங்க. சைட்ல நிக்கிற நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா நின்னுங்க. தீ புள்ளியில சைட்ல நிக்கிற நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா நின்னுங்க. நிறைய பேர் லேடிஸ் நிக்கிறீங்க.
நன்னிலம் காவல்துறை அன்பான வேண்டுகோள், யார் வந்தாலும் வராவிட்டாலும் திருடர்கள் வந்திருப்பார்கள். தங்களுடைய ஆவணங்களையும் குழந்தைகளையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
ஏய், நீங்க குறுக்க போகாதீங்க, நீங்க குறுக்க போகாதீங்க.
இந்த வழியில யாரும் நிக்காதீங்கம்மா, கொஞ்சம் கேப் விட்டு நின்னுங்க. தீ மிதிச்சு வரவங்க நேரா இங்கதான் வருவாங்க, கோயில் உள்ளதான் நேரா வருவாங்க,
பிடிக்காம நின்னாலே பிரச்சனை இல்லை, அவங்க போயிடுவாங்க. பிடிக்காதீங்க இடையில. சந்தானம் பிடிக்க வேணாம்னு சொல்லு சந்தானம், அது பிரச்சனை இல்லை.
வரிசையா உள்ளே வருவாங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் வழி விடுங்க. மீண்டும் நீட்டா இருக்கு வரிசை. தீ மிதிச்சுட்டு வர வரவங்க நேரா இங்கதான் வருவாங்க, கோயில் தான் வருவாங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் காவல்துறைக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. மீண்டும் மீண்டும் அதுக்காக சொல்லிட்டே இருக்கோம்.
தூக்கு தூக்கு தூக்கு,
காவல்துறை அன்பான வேண்டுகோள், தீமிக்கிற இடத்துல அந்த மூங்கி மலை ஏறி நிக்கிறீங்க வரிசையில, அந்த வரிசையில மூங்கி மலை ஏறி நிக்கிறீங்கம்மா, தயவு செஞ்சு இறங்குங்க.
மெதுவா மெதுவா தூக்கு.
இந்த பசங்களாம் ஏறி நிக்கிறீங்க, தயவு செஞ்சு இறங்கி. இந்த மூங்கி தாங்காது. வரிசையில நிக்கிறீங்க, அந்த மூங்கி மலை ஏறி சின்ன சின்ன பசங்க நிக்கிறீங்க, அந்த மூங்கிலாம் தாங்காது.
நல்லா விசிபிளா வழிய விடுங்க, விசிபிளா வழிய விடுங்க.
சும்மா டெம்பரரியா கட்டியிருக்காங்க அப்போதைக்கு. தயவு செஞ்சு இறங்குங்க, கொஞ்சம் வழி விட்டு நின்னுங்க. தீ மிதிக்கிறவங்க வழி விட்டு நின்னுங்க. கூட்டம் அதிகமா இருக்கு, வாசல்லாம் கூட்டம் அதிகமா இருக்கு. தயவு செஞ்சு ஓரமா நின்னுமா, ஓரமா நின்னுங்க. வழியில படி இருக்கு, அந்த படி அவங்க பார்த்துட்டு வரணும். கொஞ்சம் வழி விட்டு நின்னுங்க. கேப்பு தான் இருக்கணும். தயவு செஞ்சு காவல்துறை சொல்றதை கொஞ்சம் கேளுங்க, ஒத்துழைப்பு கொடுங்க. கொஞ்சம் ஓரமா நின்னுங்க. தீமிச்சு வரவங்க நேரம் இங்க தான் வருவாங்க கோயில் உள்ள. கொஞ்சம் ஓரமா நின்னுங்க. வரிசையா வந்துகிட்டே இருப்பாங்க, இன்னும் கொஞ்ச நேரம் தான். தயவு செஞ்சு சொல்றோம், கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. காவல்துறை சொல்றதை கொஞ்சம் கேளுங்கம்மா, காது கொடுத்து கொஞ்சம் கேளுங்க. இங்க வந்து உங்க குழந்தைய வந்து அழைச்சிட்டு போங்க. இந்த மாதிரி தான் மிஸ் பண்ணிட்டாங்க. தயவு செஞ்சு அதெல்லாம் சொல்றதை கேளுங்க. கொஞ்சம் கொஞ்சம் வாசல்ல கொஞ்சம் வழி விட்டுங்கம்மா. அதுக்காக சொல்றான், மீண்டும் மீண்டும் அதுக்காக சொல்லிட்டே இருக்கோம். திருக்கண்டிச்சாரம் ஐயப்பன் எங்க இருந்தாலும் உடனடியாக ஆலயத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. உங்க பையன் சுஜித் இங்க இருக்காப்புல, கொஞ்சம் வழி விட்டுருங்க. இன்னும் கொஞ்ச நேரம் தான், கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. தயவு செஞ்சு சொல்றேன், ஒத்துழைப்பு கொடுங்க. இன்னும் கொஞ்ச நேரம் தான். தீமிச்சு வந்து இங்க வந்து இங்க வந்து தடுமாறுறாங்க. அதுக்காக தான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டே இருக்கோம்.
அதுக்கு மேல போக முடியல.
தயவு செஞ்சு கொஞ்சம் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. இன்னும் கொஞ்ச நேரம் தான். தீமிச்சு வரவங்களுக்கு வழி விட்டுனாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா போயிட்டு இருப்பாங்க. வரிசையா விடுங்க, ஒரு ஒருத்தரா ஒரு ஒருத்தரா வந்துகிட்டே இருங்க. அப்படியே வந்துகிட்டே இருங்க, வரிசையா வந்துட்டே இருங்க.
காவல்துறை அன்பான வேண்டுகோள், யார் வந்தாலும் வராவிட்டாலும் திருடர்கள் வந்திருப்பார்கள். தங்களுடைய உடைமைகளையும் குழந்தைகளையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அப்படியே நீட்டா கேப் விட்டான். இப்பதான் தெரியுது கரெக்டா தீக்குழி கோயில இருந்து நேரா அப்பதான் தெரியுது. கரெக்டா வாங்க, யாரும் வழியில நிக்காதீங்க. இந்த படிக்கட்டி யாரும் நிக்காதீங்க. தீக்குழி கிட்ட அந்த வரிசையில நிக்கிற நீங்க, அதுக்கு மேல பசங்க ஏறி நிக்கிறீங்க. அந்த பூங்கி மேல அங்க யாரும் நிக்க கூடாது. உங்களுக்காக சொல்றேன், இறங்குப்பா. இங்கிட்ட பாத்துக்கிட்டு தான் இருக்கும் எல்லாமே கேமராவில. அப்படியே ஓரமா நில்லுங்க. காவல்துறை சொல்றத கொஞ்சம் கேளுங்க, காது கொடுத்து கேளுங்க. உங்களுடைய நல்லதுக்காக தான் சொல்றோம். இப்ப அந்த கோயில் மேல யாரும் பண்ணிக்கிறது? இறங்குப்பா சொல்றாங்கல்ல. இந்த தீக்குழியில மட்டை போட சொல்றாங்க, பச்சை மட்டை போட சொல்றாங்க தீக்குழியில. இந்த பச்சை மட்டை போடுங்க. இந்த கோயில் மேல நிக்கிறீங்க, அப்புறம் மேல வந்தா அப்புறம் நல்லா இருக்காது. அப்புறம் இறங்குங்க வச்ச. கோயில் ஓரமா எல்லாம் ஏறி நிக்கிறீங்க, எல்லாமே கரண்ட் இருக்குப்பாங்க. தயவு செய்து சொல்றேன், கொஞ்சம் இறங்கிடுங்க. இன்னும் கொஞ்ச நேரம் தான் பாத்துட்டு போயிடலாம். இன்னும் கொஞ்ச நேரம் தான். அந்த மூங்கி மேல நிக்கிறீங்க, தயவு செய்து இறங்க. மூங்கி மேல நிறைய பேர் நிக்கிறீங்க, வரிசையில் நிக்கிறீங்க, மூங்கி மேல நிக்கிறீங்க நிறைய பேரு. இறங்குப்பா சொல்றோம்ல, வழி விடுங்க. தீ மிதிச்சு வரவங்களுக்கு வழி விடுங்க, தயவு செய்து சொல்றோம், வழி விடுங்க. இந்த கேப் அப்படியே இருந்தா கரெக்டா இருக்கும். காவல்துறை அன்பான வேண்டுகோள், பொதுமக்கள் தங்களுடைய உடைமைகளையும் குழந்தைகளையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு நன்னிலம் காவல்துறையின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த வாசல்ல நிக்கிற நீங்க தயவு செஞ்சு வழி விட்டு நில்லுங்க.
வீடு சுத்தமா இருக்காது. சக்தி இருந்தாங்கன்னா அதை கூட்டி கோலம் போட்டு இந்த திருவிளக்கேற்றி அற்புதமா அந்த பூஜை மாதிரி வச்சிருப்பாங்க. இல்லத்தை பார்க்கும்போது மகாலட்சுமியுடைய திருவருள். நீங்கள் எல்லாம் சக்தியின் ரூபம் பார்வதியாகவும் லட்சுமி கண்கொள்ளா காட்சியை கண்டு மகிழ்ந்தோம். அன்னையானவள் பேரானந்த பெருவாழ்வை தரக்கூடியவள். அப்பேற்பட்ட அன்னையினுடைய மகத்துவ விழாவுக்கு இளைய பெருமக்கள் ஒத்துழைப்பு தந்து காத்தவராயன் அம்பா.